Bigg shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய திருத்தலம் எட்டுக்குடி வேலவன் திருத்தலம். இந்த தலத்திற்கு ரொம்ப அற்புதமான வரலாறு சொல்லப்படுது. உள்ளே இருக்கக்கூடிய ஆறுமுக பெருமானுக்கு நிறைய வரலாறுகள் ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக சொல்லப்படுது. இங்க நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பொருள் வைத்த சேரி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல ஒரு முருக அடியார் வாழ்ந்து வந்தார். இந்த முருக அடியார் அனுதினமும் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை ஓதக்கூடிய ஒரு அன்பராக இருக்கிறார். இந்த அடியார்கிட்ட பராந்தக சோழன் வந்து ஒரு ஆறுமுகமும் வேலும் கொண்ட ஒரு முருகப்பெருமானுடைய சிலையை பிரதிஷ்டை செய்ய சொல்லி அவர் வந்து உத்தரவு பிறப்பிக்கிறார். அதன் அடிப்படையில் அந்த அடியாரும் ரொம்ப அற்புதமா தன்னுடைய பக்தியோடு சேர்த்து ஆறுமுகமும் பன்னிரு கரமும் கொண்ட ஒரு வேலவனை உருவாக்குறார். அந்த வேலவனை பார்த்து அதனுடைய அழகில் மயங்கிய பராந்தக சோழன் இதை போல இனி ஒரு சிலையை இந்த சிற்பி செய்யக்கூடாதுன்னு சொல்லி அவருடைய விரல்களை வெட்டிடுறாரு பராந்தக சோழன். அதன் பிறகு வருத்தத்தோடு அங்கிருந்து புறப்பட்டு வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த கிராமத்தில் தங்கிறாரு அந்த அடியார். அப்போ இங்க இருக்கக்கூடிய முத்தரசன் அப்படின்னு ஒரு சிற்றரசர் வந்து அவர்கிட்ட மீண்டும் வந்து அதே போல ஒரு சிலையை செய்து கொடுங்க அப்படின்னு கேட்கிற போது தன்னுடைய அந்த பக்தியின் திறத்தால ரொம்ப கஷ்டப்பட்டு மறுபடியும் ஒரு வேலவர் சிலையை செய்து வைக்கிறாரு. இப்போ முத்தரசன், சிற்றரசனான முத்தரசன் வந்து பார்த்து அந்த சிலையை பார்த்து மயங்குகிற போது அதிலுள்ளே இருந்த அந்த மயில் வந்து பறக்க தொடங்கிறது. இப்ப பறக்க தொடங்கிய உடனே தன்னுடைய காவலர்களை எல்லாம் அழைத்து அந்த மயிலை எட்டி பிடி அப்படின்னு வந்து சொல்றாரு. எல்லாரும் எட்டி பிடிக்க முயற்சி பண்றாங்க. அப்போ அந்த மயிலினுடைய கால் வந்து உடைஞ்சிடுது. அப்போ மீண்டும் உடனே அந்த மயில் வந்து சிலையாக மாறி முருகனுடைய வாகனமாகவே மாறிடுது. அப்ப எட்டு பிடி அப்படிங்கிற அந்த சொல் தான் பிற்காலத்தில் எட்டுக்குடி அப்படின்னு ஆனதாகவும், அதே சிற்பி மீண்டும் ஒரு சிலையை செய்து அந்த சிலையை எண்கண்ணில் பிரதிஷ்டை செய்ததாகவும், இந்த சிற்பி முதலில் செய்த சிலை வந்து இங்கு சிக்கலிலும், இரண்டாவதாக முத்தரசனின் ஆணைக்கிணங்கு செய்ததை இங்கேயும் பிரதிஷ்டை பண்றாங்க, மூன்றாவதா இதே சிற்பி செய்ததை எண்கண்ணில் பிரதிஷ்டை பண்றாங்க. இப்படிப்பட்ட அருமை பெருமை பொருந்திய இந்த திருத்தலத்திற்கு வந்து இந்த எட்டுக்குடி வேலவனுடைய பெருமையை பெற்று அவருடைய கருணையினாலும் பக்தியினாலும் வாழ்க்கையில் எல்லா விதமான நலங்களையும் பெறும்படி நம்முடைய Bigg Shots ஆன்மீக நேயர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.